வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு தொகுதிகளை பெற்றிருந்தாலும் அதில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிறது. அதை மனதில் வைத்துதான் இரண்டு தொகுதிகளை திருமாவளவன் அவர்கள் பெற்றிருக்கிறார். அப்படி என்ன வாய்ப்பு, மற்ற கட்சிகளுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படி என்ன வாய்ப்பாக அமையப் போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் மாநில கட்சி அங்கீகாரத்தை வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து மாநில கட்சி அதிகாரத்தை அவர்கள் இழந்து விட்டார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் மூன்றாவது கட்சியாக, அதாவது மாநில கட்சி அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. பொதுவாக மாநில கட்சி அங்கீகாரத்தை எப்படி தேர்தல் ஆணையம் கொடுக்கும் அப்படின்னா, சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் கட்சிகள் பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தை வைத்து அந்தந்த கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்குகிறது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற வேண்டும் அப்படின்னா நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கட்சி நடத்த வேண்டும். மக்களவையில் மொத்தமுள்ள இடங்களில் இரண்டு சதவீத இடங்களை பெற்றிருக்க வேண்டும். இந்த கட்சிகளுக்கு வந்து தேசிய கட்சி அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்கும். இதுதான் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. அடுத்ததாக மாநில கட்சி அங்கீகாரம் பெற என்ன விதிமுறை என்றால், மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்னா சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டு சட்டசபை தொகுதிகளில் வென்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா மொத்தமுள்ள தொகுதிகளில் மூன்று சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் மக்களவைத் தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளுடன் ஒரு மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படியும் இல்லை அப்படின்னா இருபத்தைந்து இடங்களுக்கு ஒரு எம்பி சீட்டை வென்றிருக்க வேண்டும். அப்படி எங்கேயுமே வெற்றி பெறாவிட்டாலும் கூட எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். அப்படி எட்டு சதவீத வாக்குகளை அந்த கட்சி பெற்றால் அவர்களுக்கு மாநில கட்சி அங்கீகாரம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வந்து, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து அந்த அங்கீகாரத்தை பெற்றிருந்தது. அதாவது கட்சி தொடங்கிய ஓராண்டிலேயே தனித்து போட்டியிட்ட தேமுதிக சட்டப்பேரவைத் தேர்தலில் எட்டு புள்ளி மூணு எட்டு வாக்குகளை பெற்று முத்திரை பதித்தது. இது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தே போட்டிட்டு பத்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றது. அதற்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் ஏழு புள்ளி எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்றது. அப்போது தேமுதிகவில் இருபத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்று எம்எல்ஏக்களாகவும் இருந்தார்கள். ஆனால் அதன் பிறகு தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா சுமார் மூன்று தேர்தல்களில் ஒரு எம்பி அல்லது ஒரு எம்எல்ஏவை கூட தேமுதிக பெறவில்லை. தொடர்ந்து மூன்று முறையாக மூன்று சதவீதத்திற்கும் குறைவாக வாக்குகளை பெற்றது தேமுதிக. இதனால தேமுதிக அந்த கட்சியினுடைய மாநில கட்சி அப்படின்ற அந்தஸ்தை இழந்திருக்கிறது.
அதே மாதிரி அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளாக தற்பொழுது பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகள் தான் இருக்கின்றன. தமிழகத்தில் மாநில கட்சிகளாக பாமக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை ஏற்கனவே இழந்து விட்டார்கள். குறிப்பாக சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் எட்டு சதவீத வாக்குகளுக்கும் குறைவாக பெற்று வரக்கூடிய நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம் இது போன்ற கட்சிகள் இன்னும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்படி வாய்ப்பு என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதிலை பார்க்கலாம். வரக்கூடிய இந்த லோக்சபா தேர்தல் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அதாவது விசிகவுக்கு திமுக கூட்டணியில் ரெண்டு சீட்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அந்த ரெண்டு தொகுதிகளிலும் ஒரே தனிச்சின்னத்தில் போட்டியிட்டு, ரெண்டு பேருமே இப்போ பானை சின்னம் அப்படின்னா ரெண்டு தொகுதியிலும் பானை சின்னத்திலே போட்டியிட்டு அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் மாநில கட்சி அந்தஸ்து பெற அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது அது எந்த கண்டிஷனில் அப்ளை ஆகுது அப்படின்னா இருபத்தைந்து சீட்டுகளுக்கு ஒரு சீட்டு வெல்ல வேண்டும். அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாநில கட்சி அந்தஸ்தை பெற லோக்சபா தேர்தலில் ஒரு கட்சி ரெண்டு சீட்டில் வென்றிருக்க வேண்டும். அதாவது மொத்தம் இருக்கிறது முப்பத்தொன்பது தொகுதி தான். அதனால் ரெண்டு சீட்டில் ஜெயிச்சாவே அந்த மாநில அந்தஸ்தை பெற முடியும். ஸோ விசிக இந்த முறை தனிச்சின்னத்தில் இரண்டு தொகுதிகளில் வென்றால் திமுக அதிமுக அடுத்து மூன்றாவது மாநில கட்சியாக இருக்கும். இதுதான் வந்து திருமாவளவனுடைய கணக்காகவும் சொல்லப்படுகிறது. இதனால தான் வந்து விசிக தனிச்சின்னத்தில் களமிறங்க உள்ளதாகவும் தெரிகிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் விசிகாவுக்கு இரண்டு சீட் ஒதுக்கப்பட்ட போதிலும் விழுப்புரத்தில் விசிக சார்பில் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். சிதம்பரத்தில் திருமாவளவன் பானை சின்னத்தில் போட்டியிட்டார். இதனால இரண்டிலுமே வென்றாலுமே கூட தேர்தல் ஆணைய விதிப்படி பார்த்தீங்க அப்படின்னா மாநில கட்சி அந்தஸ்து வேணும் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து ஒரே சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதனால் இந்த முறை இருவரும் ஒரே, அதாவது எனக்கு தெரிந்து பானை சின்னத்தில் அவர்கள் இருவரும் போட்டியிடுவார்கள் என்று நினைக்கின்றேன். அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.